ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து ஒரு சூப்பரான பிரியாணி தாங்க. மட்டன் சிக்கன்லாம் வச்சு இல்லைங்க, காடை வச்சு சூப்பரான பிரியாணி செய்ய போகிறோம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குழையாமல் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக எப்படி செய்யலான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக என் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷனுக்கும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி காடை பிரியாணி வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு நான் ஒரு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இல்லை நெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதிக்கு பாதி நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து முழுமையாக எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம் சேர்த்துருக்கேங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு 5 வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி, அதாவது நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணி செய்யும் போது நமக்கு மசாலா நிறைய இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குங்க. ஆனால் அதிகமாகவும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 8 காடை வாங்கியிருக்கேங்க. அதனால நான் ஒரு 5 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீள நீளமாக கட் பண்ணது இது. இதை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா அது வதங்கி வரட்டும். நல்லா நமக்கு கலர் மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரட்டுங்க. நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையான நீங்கள் சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு பச்சை மிளகாய் ஒத்துக்காது. நானே என்ன பண்ணுவேன்னா, இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நான் அதை அப்புறம் எடுத்துருவேங்க. அது வந்து ஃப்ளேவருக்காக தான் சும்மா சேர்த்தது. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சம அளவு தான் எடுத்திருந்தேன். ஒரு 4-5 முந்திரி பருப்பு ஊற வச்சு அதையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இது மாதிரி பிரியாணி செய்யும் போது நீங்கள் இஞ்சி பூண்டு அரைக்கும் போது முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி பாருங்கள். ரிச்சாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நமக்கு அந்த கிரேவி நல்லா வரும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுறேன். நான் அதான் கையில் தாங்க அளவு தெரியும், அதான் கையில் போட்டிருக்கேன் நான். நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதாவது காஷ்மீர் மிளகாத்தூள். இது சின்ன ஸ்பூன் தாங்க. இதே நமக்கு கலரும் இருக்கும், காரமும் நமக்கு செட்டிலாக இருக்கும், நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா கலந்து விடும்போது கலரும் நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. இதுக்காக நம்ம கலர்லாம் யூஸ் பண்ண அவசியமும் கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா அது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கிறேன்.
இதுதான் மீடியம் சைஸ் தக்காளி தாங்க இது. இதை சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி நமக்கு நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நமக்கு கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா அது மசிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இப்போது 2 குழிக்கரண்டி தயிர் சேர்த்துக்கிறேன். அதாவது இது 2 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. புளிப்பில்லாத தயிரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா அது நமக்கு கிரேவி என்ன சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டோட முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சதால தான் நமக்கு இந்த ரிச்சான ஒரு லுக் நமக்கு கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது எண்ணெல்லாம் பிரிஞ்சு நல்லா தக தகன்னு எப்படி மின்னுது பாருங்க. இந்த சமயத்தை நம்ம க்ளீன் பண்ணி வச்சு நான் காடையை சேர்த்துக்கிறேன். இதை வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. இது மொத்தம் 8 காடை இருக்குது. நீங்கள் இதை முழுசாக கூட போடலாங்க, அதுவும் சூப்பராக தான் இருக்கும். முழுசாக போடும்போது நீங்கள் சின்ன, அதாவது இலசு இருக்கிற காடையை பார்த்து வாங்கிக்கோங்க, அப்புறம் சீக்கிரம் வேகும். இதுலேயே நீங்கள் காடை வாங்கும் போது ரொம்ப முத்தனை, அதாவது பெரிய காடையை வாங்கிடாதீங்க, சின்ன காடையை பார்த்து வாங்குங்க. அதாவது குட்டி காடையை பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேகும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் சிக்கன் வாங்கி சாப்பிட்றதுக்கு நீங்கள் காடை வாங்கி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா சிக்கன் வந்து நம்ம ஒரு கால் சாப்பிட்டோம்னா காடை வந்து ஒரு காடை முழுசாக நம்ம சாப்பிட்லாம். அது நமக்கு ஒரு ஃபில்லாக இருக்கும், ஒரு காடை நம்ம சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு தலை, 2 கால், உடம்பு எல்லாம் வரும், ரக்கை அதெல்லாம் இருக்கு. அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் திருப்பி திருப்பி சாப்பிடுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. ஏன்னா அது நல்லா அது கலந்தாதான் நமக்கு அந்த காடையில எல்லாம் இறங்கும். அப்போதான் நமக்கு biryani சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதும், அதாவது என்னால் பிரிஞ்சு வந்ததும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஆழாக்கில் வந்து 2.75 ஆழாக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். பிரியாணி அரிசி நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன் கழுவி. இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு 4.25 தண்ணி சேர்க்கணும். 4 டம்ளர் தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கொதிக்கும் போதே அந்த கொஞ்சமாக தண்ணி இருக்கும், 1/4 டம்ளர் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் மூடி வைங்க. எனக்கு காடை கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா கொதிச்சு நமக்கு எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணும்னா உப்பு நம்ம சேர்த்துக்கலாம், காரமும் வேணா சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நமக்கு இப்போ நம்ம அரிசி நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்குது, நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து புதினா பாருங்க, நான் இப்போ தான் போடுறேன். நான் ஃபர்ஸ்ட் புதினா எதுவுமே போடலை. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நான் புதினா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு 20 நிமிஷம் ஆனதும் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் சாதம் வடிப்போம் இல்லையா, அது மாதிரி நம்ம அரிசியை நம்ம வடித்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது வந்து ஊறாது, கரெக்டாக இருக்கும் எடுத்து செய்யும் போது.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டுட்டு ரொம்பவும் நல்லா கலந்து விடாமல் பொறுமையாக நான் வந்து கலக்கி விடுறேன். ஏன்னா அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கு இல்லையா, அதனால தான் இது மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துக்கலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. டேஸ்ட் போது காரமும் சரி உப்பும் சரி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து ஃபைனலாக வரும்போது நமக்கு டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு தக்காளியை நான் வந்து இது மாதிரி நாலானா ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நமக்கு கூடுதலாக ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், நமக்கு நல்லா கொதிச்சு அந்த வந்து அரிசியும் தண்ணியும் கரெக்டான லெவலில் இருக்கு பாருங்க. கொஞ்சம் தான் நமக்கு அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இதை மூடிட்டு ப்ரெஷர் வரட்டும். ப்ரெஷர் வந்ததும் நம்ம அதுக்கு மேலே வெயிட் போடலாம். போட்டாச்சு. இது ஒரு 15 நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம் பாருங்க. சூப்பராக நமக்கு செம்ம வாசனையாக இருக்குங்க. சூப்பராக நமக்கு காடை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சிக்கன் மட்டன் அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றத விட காடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதுவும் சிக்கன் மாதிரி டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், செமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் போட்டுட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் போகிற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு யூடியூப்பும் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவோம். முட்டையும் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ நம்ம பார்க்கலாம்.